அடங்க மறு அத்துமீறு திமிரு எழு சிறு திருமாவின் சிறுத்தை குட்டிகளை சிங்கிளாக அடித்து துவைத்த கிராமத்து இளைஞர். இந்த சிறுத்தை குட்டிகளை போட்டு பொல பொலன்னு பொளந்த இந்த வீடியோ இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகி வந்துட்டுருக்கு. மரக்காணம் பகுதியில் சேர்ந்த ஒரு கிராமத்தை சேர்ந்த முரளிதரன் என்பவர் பக்கத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் தனது டிராக்டருக்கு டீசல் வாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் இரண்டு சிறுத்தை குட்டிகள், அதாவது அங்கே பன்றி குட்டிகள் மாதிரி இருக்கக்கூடிய சிறுத்தை குட்டிகள் ரெண்டு வந்திருக்கு. அதுங்க வந்து அவரை வம்புழுக்க போக அவரும் பொறுமையாக இருந்து பார்த்துருக்காரு. சொன்னால் கேட்கல, இறங்கி வந்து அவரை வம்புழுத்து அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த அத்துமீறு திமிரு ஏழு கும்பல் திரும்ப அடி அடின்னு அடி போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு ரெண்டு பேரையும். இந்த ஒரு இளைஞர் ரெண்டும் ஓட முடியாமல் ஓடி போய் பல பேருக்கு ஃபோன் பண்ணி இழுத்துட்டு வந்திருக்கு அந்த பகுதியில். இனிமேல் அந்த இளைஞர் மேலே பொய்யான வழக்கு போடுவது, இந்த அத்துமீறு திமிரு ஏழு கும்பல்லாம் இனிமேல் அடுத்து ஆரம்பிக்கும். நல்ல வேளை சிசிடிவி காட்சி இருக்கிறதுனால இந்த திமிரு ஏழு அத்து திமிரு அது ஏழு இது ஏழுன்னு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சிறுத்தை குட்டிகளை கொஞ்சம் ஆங்காங்கே தட்டி அட்டைக்கு தான் வைக்கணும், இல்லைன்னா வச்சு வெளுத்து தான் அனுப்பணும்.